ஒன்றோ முஸ்லிம்கள் தெரிந்து வாழ பிரதேசமாக இருக்கும், அல்லது விரட்டப்பட்ட பிரதேசமாக இருக்கும். முஸ்லிம்கள் ஒதுக்கப்பட்டு விரட்டப்பட்ட பிரதேசமாக இருக்கும். கெலனி என்பது இன்றைக்கு, அதாவது கல்யாணி கெலனியாக மாறிக்கும் அந்த பிரதேசம் muslim குடிகள் ஆரம்பமாக இருந்திருந்தது. அங்கே உள்ள மக்கள் சொல்லுவார்கள், அதுக்குரிய வரலாறு மாவட்டத்திலே இருக்கிறது. அதே போன்று யாழ்ப்பாணத்திலே முஸ்லிம்கள் இருந்து விரட்டப்பட்ட அந்த பகுதி சோனகர் தெரு என்றே பெயர் பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே சகோதரர், சோனகர் நாகர் என்ற இரண்டு சொல்லும் ஒரே விதமான மூலத்திலிருந்து வந்த சொல்லாகவே இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த ஒளி ஒற்றுமை இருக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய கட்டப்பட்ட, அதாவது மாதா தேவாலயம் நினைக்கிறேன், அவைகளெல்லாம் முஸ்லிம்களுடைய பள்ளியை உடைத்துத்தான் கட்டப்பட்டன. அங்கிருந்துதான் முஸ்லிம்கள் விரட்டப்பட்டார்கள் என்பதை சோனக வரலாறு. அது மட்டுமல்ல, தமிழன் எங்கே என்று கணபதி என்று சொல்லப்படக்கூடியவர் அவரது வரலாற்றிலே அவரே இந்த வரலாற்று பிரிவை ஏற்றுக்கொள்கிறார். ஆக சகோதரர்களே, நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், இலங்கையில் முஸ்லிம்கள் சோனகர்கள் என்பவர்கள் இஸ்லாத்துக்கு பின்னால் உருவாகிய ஒரு இனம் கிடையாது. ஆரம்பத்திலே இருந்து வருகின்ற ஒரு இனம். ஆனால் நாங்கள் வரலாற்று திரிவடைந்திருக்கிறோம். எங்களது தவறான வரலாறு, அதாவது எங்களுக்கு மரபாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னும் சொல்வதென்றால், அதாவது மாவீரர் அலெக்சாண்டர் அவர் உலக படத்தை வரைய சொல்கின்ற பொழுது கிறிஸ்துக்கு முன் மூணாம் நூற்றாண்டு, அதாவது இலங்கையுடைய வரலாறுக்கு, இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாறு எப்படி சொல்லப்படுதோ அதற்கு ஆயிரம் முன் ஆயிரம் வருடங்களுக்கு முன் அவர் சோனா என்று சொல்லி இந்த பகுதியை, இலங்கையுடைய ஒரு பகுதியை சுட்டிக்காட்டுகிறார்கள். இது சோனகர் வாழ்கின்ற பிரதேசம். ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால், வரலாற்றுக்கு முந்தைய ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் எப்படி சோனகர்கள் இங்கே இருந்தார்கள். சகோதரர்களே, இவைகளெல்லாம் இந்த சோனகர் என்ற சொல் சுவனகர் என்ற சொல்லில் இருந்துதான் விரிவடைந்து வந்திருக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. சுவனகர் என்ற சொல்லிலிருந்துதான் சுவனம் என்பது சொர்க்கம், சுவனகர் என்பது சொர்க்கத்தில் இருந்தவர்கள், சுவனகரிலிருந்துதான் சோனகர் என்ற சொல் இந்த இனத்திற்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான் எங்களால் தெரிந்து கொள்ள முடிந்த ஒரே ஒரு உண்மை. மறுக்கவும் முடியாது. சகோதரர்கள், இந்த வரலாற்று உண்மையை சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் மறுப்பதற்கான எந்த ஆதாரமும் கிடையாது. சகோதரர்களே, இதையெல்லாம் தாண்டி நாங்கள் வருவோம் என்றால், இந்த முஸ்லிம்களுடைய பேசுகின்ற மொழி இருக்கிறது, இந்த மொழியை நாங்கள் தமிழ் மொழி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சகோதரர்களே, ஆரம்ப மொழி இந்த இலங்கையிலே பேசப்பட்ட முதல் இனத்தின் மொழி சோனக மொழியை தவிர வேறெந்த மொழியாகவும் இருக்க முடியாது. இந்த சோனக மொழியிலிருந்துதான் தமிழ் மொழி வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். இன்னும் பல மொழிகள் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும் என்பதற்கு பலவிதமான ஆதாரங்களை நாங்கள் பார்க்கலாம். தமிழ் அகராதி எடுங்கள். இந்த அதாவது சின்ன சின்ன அகராதிகளை நான் சொல்லவில்லை, இருந்தால் அது வேற பிரிவுகளை சொல்லலாம். அதாவது பச்சையப்பன் கல்லூரியுடைய இந்தியாவுடைய தமிழ் கழக அகராதி, கழக தமிழ் அகராதி, பெரிய அகராதி புரட்டி பாருங்கள் சகோதரர்களே. சோனகம் என்பதை எடுத்தால் அழிந்து போன ஐம்பத்தி ஆறு தேசங்களில் ஒன்றிட்டு போடுவார்கள். சோனகத்தை அழிந்து போன ஐம்பத்தி ஆறு மொழிகளில் ஒன்று என்று போடுவார்கள். அது எந்த மொழி? சோனகம் என்பது அழிந்து போன ஐம்பத்தி ஆறு மொழிகளில் ஒன்று என்று போடுவார்கள். சகோதரர்களே, இது அவனுக்கு தெரிந்திருக்கிறது, நம்மளுக்கு தெரியவில்லை. சகோதரர்களே, இந்த மொழி என்பது நாங்கள் பேசுகின்ற மொழிக்கின்ற எழுத்து வடிவம் கிடையாது. தமிழை எழுதி கொண்டிருக்கிறோம், ஆனால் பேசுகின்ற மொழி ஒரு காலமும் தமிழ் அல்ல. சாட்சா என்பது தமிழ் சொல் கிடையாது, சாட்சி என்பது தமிழ் சொல் கிடையாது, அதே போன்று காக்கா என்பது தமிழ் சொல் கிடையாது. சிலர் ட்ரை பண்ணுவார்கள், இது உருதிலிருந்து வந்தது, இது மலையாளத்திலிருந்து வந்தது, இது தெலுங்கிலிருந்து வந்தது, இது ஆங்கிலத்திலிருந்து வந்தது, இது அரபியிலிருந்து வந்தது. எங்கள் மொழி மட்டும்தான் இந்த மாதிரி அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மொழியில் ரெண்டு மொழி கலக்கலாம், உலகத்தில் எல்லா மொழியும் கலக்கலாம். ஒரு மொழியில ரெண்டு மொழி வேணும்னா கலக்கலாம், வட மொழி அப்படின்னு ஒண்ணு கலக்கலாம். உலகத்தில் உள்ள ஐம்பது மொழி எந்த மொழியில கலந்திருக்கின்றா அது வித்தியாசம். ஆனால் இந்த சாட்சா, சாட்சி, காக்கா என்ற சொற்கள் எந்த மொழியிலும் இல்லை. அப்ப எந்த மொழி எந்த மொழியிலுமே இல்லை. சகோதரர்களே, இது போன்ற நிறைய தமிழ் சொற்கள் முஸ்லிம் சோனக முஸ்லிம்கள் மாத்திரம் மட்டும்தான் உபயோகப்படுத்தி வருகின்றார்கள். அதே போன்று நாங்கள் கொச்சை தமிழ் என்று சொல்லுகிறார்களே, அந்த தமிழெல்லாம் அகராதியை புரட்டி பாருங்கள், சரியான தமிழாக இருப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு கொச்சை தமிழ், அகராதிக்கு பொருத்தமான தமிழ். நாங்கள் பேசுகின்ற எந்த சொல்லிலும் பெரும்பாலான சொற்கள் அந்த கருத்தில் இருப்பதை தான் பார்க்கிறோம். சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, முஸ்லிம்களுடைய பேச்சு மொழிக்கும் தமிழர்களுடைய பேச்சு மொழிக்கும் சம்பந்தம் இல்லை. இது பேச்சு வழக்கு என்று சொன்னால் எங்களுக்கு எப்படி இந்த பேச்சு வழக்கு, அவனுக்கு இன்னொரு பேச்சு வழக்கு, பக்கத்தில் இருக்கிறார்கள். ஆனால் பேச்சு வழக்கில் வித்தியாசம், பேச்சு வழக்கில் ஒரு வித்தியாசத்தை பார்க்கிறோம். சகோதரர்களே, இது போன்று முஸ்லிம்கள் பேசி வருகின்ற இந்த சோனக மொழியில் உள்ள சில சொற்கள், குறிப்பாக தெரிந்து முஸ்லிம்கள் வாழ்கின்ற புத்தளம், கிழக்கு மாகாணம், யாழ்ப்பாணம் போன்ற இந்த பகுதிகளிலே அவர்கள் உபயோகித்த சில சொற்கள் தமிழர்கள் கூட இன்று உபயோகிக்காத சுத்த தமிழ் சொற்கள், தமிழர்கள் கூட உபயோகிக்காத சுத்த தமிழ் சொற்கள். சகோதரர்களே, தொல்காப்பியம் என்பது வரலாற்று, அதாவது இலக்கணத்தை சொல்லுகின்ற ஆரம்ப நூல். அந்த ஆரம்ப நூலிலே நீங்கள் பார்க்கலாம், அத்துச்சாரியை பற்றி சொல்வார்கள். அத்துச்சாரியை என்று சொன்னால் அதாவது பகுதி, விகுதி, இடைநிலை, சாரியை, சந்தி என்ற ஒரு சொல்லை பிரிப்பார்கள். அதிலே அத்துச்சாரி என்பது கடைசிக்கு முன்னால் வருகின்ற விஷயம். இந்த அத்து என்று சொல்லுகின்ற சொல்லை இலங்கையில் சோழர்கள் மாத்திரம்தான் உபயோகிப்பார்கள். அதாவது நாசமத்து போனவன் என்று சொல்வார்கள். இந்த அத்து தானே எந்த தமிழ். ஆனால் என்ன சொல்லுவாங்க, நாங்க இது வந்து என்னது எங்கட பாசையில சொல்றேன்னு சொன்னால் ஒரு அதாவது கொச்ச மொழி, அத்தனை நாசமத்து போனவன், மலையத்து போன போது அப்படின்னு சொல்வார்கள். மலையத்தை போன்றார்கள். வெயிலத்தை யாழ்ப்பாண முஸ்லிம்கள் பேசுவார்கள். இந்த அத்து போன என்று சொல்லுகின்ற அத்து, இந்த அத்து என்று சொல்லி ஒரு கொச்சையாக சொல்வார்கள். தொல்காப்பியம் சுத்த தமிழாக அறிமுகப்படுத்துகிறது. தொல்காப்பியம் சுத்த தமிழாக அறிமுகப்படுத்துகிறது. சகோதரர்களை, இப்படி நாங்கள் பாவிக்க மறந்த எத்தனையோ சொற்கள், தமிழர்கள் பாவிக்க மறந்த எத்தனையோ சுத்த சொற்கள் இங்கே நாம் உபயோகித்துக் கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, மூசாப்பு என்ற புத்தகத்திலே சொல்வார்கள், மூசாப்பு நேரத்தில் போக வேண்டாம் என்று. ஆரம்பத்தில் நாங்கள் வந்து என்ன மூசாப்பு அந்த ஊர் பாச போல இருக்கிறது. அகராதியை புரட்டி பார்த்தால் மூசாப்பு என்பது மழை மேகமும் அப்படியே நிரம்பி இருக்கின்ற நேரம், பைய பைய என்பார்கள். இதை நாங்கள் கொச்சையாக நினைப்போம், மெதுவாக என்பது அதன் கருத்து. சகோதரர்கள், இது போன்ற எத்தனையோ சொற்கள் நாங்கள் சோனக மொழி உபயோகப்படுத்துகிறோம். இதனை நாங்கள் என்ன சொல்வோம் தெரியுமா? கொச்சை என்று சொல்வோம். ஆனால் சுத்த தமிழ் சொற்கள் சகோதரர்கள். அது மாத்திரமல்ல, நாங்கள் பேசுகின்ற சோனக மொழியில் நிறைய சொற்கள் தெலுங்கு, மலையாளம், உருது, சகோதரர் அரபை எடுத்துக் கொள்ளுங்கள். அரபியிலே இருக்கின்ற சொற்கள் எங்களுக்கு எப்படி சம்பந்தப்பட வேண்டும்? இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்ட சொற்கள் சம்பந்தப்படலாம், கபர் சம்பந்தப்படலாம், தொழுகை சம்பந்தப்படலாம், ஜக்காத்து, தவாப்பு, சஹி, ஆசிரா, துனியா, இது சம்பந்தப்படலாம். இஸ்லாத்துக்கு எந்த விதமும் சம்பந்தம் இல்லாத, ஏன் அரபிகளே மறந்து போன சொற்கள் எப்படி சோழர்களுக்கு மாத்திரம் சம்பந்தப்பட்டிருக்கிறது? துவால் வரும் என்பார்கள். துவால் என்றால் கோபம், அரபிகளுக்கு அது மறந்திருக்கு. துவால் என்றால் கோபம். ஜுவால் வரும் என்பார்கள். இந்த ஜுவால் என்று சொல்வது கோபத்துக்கு சோழர்கள் நாங்கள் மட்டும். வளவலா என்பார்கள். வள ஒரே முணங்கிட்டு, அரபியில் வல்வலா என்றால் முணங்கிக் கொண்டே இருப்பது, சும்மா அர்த்தம் இல்லாமல் குழம்பிக் கொண்டே இருப்பது. இது போன்று நாங்கள் சொல்லுகின்ற நிறைய அரபி சொற்கள். உரியான் என்போம், உரியான் என்பது சுத்த அரபி சொல். ஆனா அரபியல் கூட இன்றைக்கு உரியான் என்று சொல்வார், முத்தஜர்வி என்பார்களே ஒழிய உரியான் என்று சொல்ல மாட்டார். அகராதி சொல். அகராதியை முஸ்லிம்கள் பாடமாக்கினார்களா சகோதரர்களே? இந்த சோழக முஸ்லிம்கள் என்ற சொற்களை எப்படி உபயோகிக்கிறார்கள்? அது மாத்திரமல்ல, ஆங்கிலத்திலே கலந்திருக்கக்கூடிய தமிழ் சொற்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட சொற்கள் இருக்கிறது. அது தமிழ் சொற்கள் அல்ல, சோனக சொற்கள். காரணம், தமிழிலே குளிர் என்பார்கள், நாங்கள் என்ன சொல்வோம்? கூழ் என்போம். ஆங்கிலம் அல்ல. கூழ் என்றால் நீங்கள் நினைத்து விடக்கூடாது ஆங்கிலம் என்று சொல்லி. அதாவது கூதல் என்ற சொல்லுக்கும் கூழ் என்ற சொல்லுக்கும் நிறைய சம்பந்தம் இருப்பதை பார்க்கிறோம். பிக்கிற என்று சொல்லுவோம், அவன் பறிக்கிறேன் சொல்லுவான் தமிழன். நாம பிக்கிற இங்கிலீஷ்ல பிக்கன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷிலே ஆங்கிலத்திலே பிக்கன்னு சொல்வார்கள். அணைக்கட்டவன் சொல்வார்கள், நாம என்ன அணைக்கட்ட சொல்லுவோம், இங்கிலீஷ்ல அணைக்கட்டவன் சொல்வார்கள். நாங்க அதாவது மரக்கறி வாங்குறதுக்கு அவன் சரியா இறைச்சின்னு சொல்லுவான், நாங்க கறி என்று சொல்லுவோம், இங்கிலீஷ்லயும் கறி என்று தான் சொல்லுவார்கள். ஆங்கிலத்தை அறாம் என்று சொன்ன ஒரு சமுதாயத்துக்கு இவ்வளவு ஆங்கில சொற்கள் எப்படி அந்த மொழியிலே கலந்தது? சகோதரர்களே, இப்படி தெலுங்கு மொழியிலே எடுங்கள், அதிலே பொக்குள் என்பார்கள், நாங்களும் பொக்குள் என்று சொல்கிறோம். மலையாளத்தை எடுங்கள், நிறைய சொற்கள் இப்படியே. சகோதரர்களே, இன்னும் நிறைய நடக்கின்ற ஆய்வுகள் இந்த மொழி ஒரு தனித்துவமான மொழி என்றதை பிற்காலத்தில் நிரூபிக்கும். மகாதேவன் இருக்கிறார். இவர் ஒரு அதாவது பழைய எழுத்துகளை ஆய்வு செய்கின்றவர், கீழே தோன்றி இருக்கின்ற கல்வெட்டுக்களை ஆய்வு செய்கின்றவர். இது எத்தனையா வருடத்துக்கு முன்னால் புதைக்கப்பட்டிருக்கும், இது எத்தனையா வருடத்துக்கு முன்னால் எழுதப்பட்டிருக்கும் என்று அதில் எதிர்த்து சொற்களை எல்லாம் ஆய்வு செய்கிறார்கள். அந்த ஆய்வு செய்த சொற்களை எல்லாம் இந்த மொழிகள் எல்லாம் வெள்ளு மொழியை சார்ந்தது. வெள்ளு மொழி என்று சொன்னால் அழிந்து போன ஒரு ஆரம்ப மொழி என்று சொல்வார்கள், அழிந்து போன ஆரம்ப மொழி என்பார்கள். ஆனால் அவனுக்கு இந்த சோழகம் என்பது மகாதேவனுடைய கற்பனை இல்லாதனால் இவன் சொல்லுகின்ற அத்தனை அடையாளமும் சோழக மொழியில் அப்படி இருக்கிறது. சகோதரர்களே, அவன் சொல்லுகிறான், இது விகுதியோடு முடிகின்ற சொற்கள் அல்ல. வந்தான், தின்றான் என்று முடிவதில்லை, வந்த தின்ற என்று முடிகிறது என்கிறார். இப்படி பேசுகின்ற பழக்கம் முஸ்லீம்களிடத்தில் மாத்திரம்தான் இருக்கு. வந்த தின்ற முடியவே முடியாது, விகுதியோடு முடியாது. நிறைய இடத்தில் பேசுவார்கள், விகுதியோடு முடியாது. விகுதியோடு முடியாத சொற்கள் தான் கல்வெட்டுகளில் அதிகமாக காணப்படுகின்றன. அதுவும் அன்றாடபுரத்தில், யாழ்ப்பாண பகுதிகளில் இது போன்ற பகுதிகள் காணப்படுவது எப்படி, எவ்வாறு?
சகோதரர்களே, இதற்கு பின்னால் ஒரு வரலாறு நிச்சயமாக இருக்க வேண்டும். சகோதரர், நாங்கள் அப்படி வந்தவர்களாக இருந்தால் எப்படி ஒரு நாட்டுடைய பாரம்பரிய தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டிருப்போம். ரத்தினம் என்பது பிசினஸ் அல்ல, தோண்டி எடுக்கின்ற ஒரு நாட்டுடைய பழைய பூர்வீக சொத்து. அதை முதலில் செய்தவர்கள் முஸ்லிம்கள். இந்த நாட்டிலே ஏற்கனவே இருந்தவர்கள் அதை செய்யவில்லை. எங்கிருந்து வந்து கண்டுபிடித்தோம்? எங்கிருந்து வந்து கண்டுபிடித்தோம்? அரபிகளுடைய திறன் காரணமாக எங்களுக்கு வந்ததா? இல்லை. இலங்கையிலே இன்று நிறைய முஸ்லிம்கள் வயல், அதாவது வயலில் தான் கிழக்கு மாகாண முஸ்லிம்கள் நிறைய பேருடைய தொழிலாக வயல் இருப்பதை பார்க்கிறோம். இது ஆதிகால தொழில்கள். முஸ்லிம்களுடைய இலங்கையுடைய இருக்கக்கூடிய சோனக முஸ்லிம்களுடைய கிராமத்து அமைப்பு இருக்கிறது. ஒரு நாற்பது ஏக்கர் காணியிலே ஐந்து குடும்பத்தை வாழ சொன்னால் எப்படி வாழ்வார்கள்? வடக்கிலே ஒரு ஊர் இருக்கும், கிழக்கிலே ஒரு ஊர் இருக்கும், மேற்கிலே ஒரு ஊர் வைப்பாங்க. பெரிய இடமே இடக்கடை இடத்துல ஃப்ரீயா தான் இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு நீங்க ஆரம்ப குடிகளாக muslim இருப்பதனால் எந்த muslim ஊருக்கு பக்கத்திலும் இன்னொரு muslim ஊர் இல்லை. பாருங்க, எந்த muslim ஊருக்கு பக்கத்திலும் ஒரு வேற ஊர் இருக்கு. ஏன்னா ஆரம்பத்திலிருந்து அப்படிதான் இருந்திருக்கும். இங்க ஒரு குடும்பம், அங்க ஒரு குடும்பம் இருந்திருக்கும். இடையில வந்து பிட்டாகிற வாட்டி தான் என்னது, அதாவது. ஆனால் சிங்கள குடும்பங்களுக்கு தொடர்ந்து கிராமங்கள் இருக்கும், தமிழ் குடும்பங்களுக்கு பெரும்பாலும் அப்படி இருக்கும். தமிழினத்திலே வரலாறு எங்களுக்கு முந்தியதாக, அதாவது சிங்களத்துக்கு முந்தியதாக இருந்தாலும் எங்களுக்கு பிந்தியது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். சிங்களத்துக்கே சம்பந்தம் இல்லாத, சிங்கள மொழியே பேச தெரியாத கிழக்கு மாகாணத்து முஸ்லிம்களுடைய சொற்களில் சிங்க மொழி சிங்கள மொழி உள்ள சொற்கள் கலந்திருப்பது எப்படி? எங்கிருந்து அது போனதனால கனகாட்டு என்றார்கள். அங்கே கனகட்டா இருக்கின்றாங்க, டிஸ்டர்பா இருக்கிறதுக்கு. இவனும் டிஸ்டர்ப் பண்ணதால கனகாட்டு என்பான். சகோதரர்களே, இந்த மாதிரியான சொற்கள் இரண்டு நேரத்திலும் சம்பந்தப்பட்டிருப்பது. இது போன்ற நிறைய சொற்களை நீங்கள் எடுங்கள், முஸ்லிம்கள் உபயோகப்படுத்துகின்ற சோனக மொழி சொற்கள் அங்கே கலந்திருப்பதை பார்க்கிறோம். சகோதரர்களே, இவைகளை எல்லாம் நான் ஏன் வைத்தேன் என்று சொன்னால், இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாறு இச்சைக்கு அடிமைப்பட்டு போய் திருமணம் முடித்த அரேபிய பரம்பரை என்று சொல்வதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சகோதரர்களே, இந்த முஸ்லிம்களுக்கு ஒரு வரலாறு உண்டு, ஒரு பின்னணி உண்டு. சோனக முஸ்லிம்கள், சோனக தேசம், சோனக மொழி என்றெல்லாம் எங்களுக்கு ஒன்று உண்டு இருந்தது என்பதை இன்னும் நாங்கள் ஆய்வு செய்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும். அதே போன்று அதாவது சேரு முதல் சிந்து வரை என்று சொல்லி மௌலானா என்ற ஒரு புத்தகத்தை ஒரு பெரிய ஒரு ஆய்வாளர் ஒரு புத்தகத்தை எழுதினார். இலங்கையிலே இலங்கை முஸ்லிம்களின் பூர்வீகம் என்று ஆபா முஸ்லிம் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். சோனக தேசம் என்று சொல்லி ஒருவர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அதே போன்று இலங்கையிலே மகாவம்சம் ஆய்வு செய்யப்பட்டு குணராசா என்பவரால் புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகங்கள் எல்லாம் ஒரு செலக்ஷன் பண்ணி தொகுத்து தேடி எடுத்து இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாற்றை திருத்தி எழுதக்கூடிய பல மொழிகளிலும் எழுதக்கூடிய சமூகத்தினர் எங்களில் உருவாக வேண்டும், பேச வேண்டும் என்று திட்டமிட்டு சோனகம் என்ற சொல்லை சில பொருட்களில் எடுத்துச் சொல்வார்கள். சோனக்கேண்டு இனத்தை போல யோனக்கேண்டு போட தேவையில்லை என்பார்கள். நாங்களும் இதனத்தை தேவையில்லாத அடையாளம் என்று விட்டு விட்டு வருவோம். அவனுக்கு தெரிந்திருப்பது நம்மளுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். சகோதரர்களே, இதை நாங்கள் எதுக்கு விடக்கூடாது. இனத்தை அடையாளப்படுத்தல, இனவெறியை தூண்டுவதற்கல்ல, வரலாறை மறைக்காமல் இருப்பதற்காக மாத்திரம்தான். சகோதரர்களே, ஆக இதனை நாங்கள் படித்து படிப்பிக்கக்கூடிய தேடக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மிம்பர் மேடையில் நான் இதை சொன்னேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எங்களை உண்மையை உண்மையாக விளங்கி செயல்படக்கூடிய மக்களாக ஆக்கியர் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.